வணக்கம் தமிழ் மக்களே. கந்த சஷ்டி ஆறு நாள் பூஜையும் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிருச்சு. என்னால் முருகரை எந்த அளவுக்கு கும்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நான் பக்தியோடு கும்பிட்டேன். பக்தினா என்னென்னா ஒரு சிலர் நிறைய சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரையும் பக்தினா கடவுளை மனசார உருகி வேண்டுறது தான் பக்தி. என்னுடைய பக்தி அஞ்சு நாள் இப்படி போச்சு. ஆறாவது நாள் கந்த சஷ்டியில் சூரசம்ஹாரம் அன்னைக்கு கந்த சஷ்டி ஆறு வாட்டி படித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து தினமும் இந்த பூஜையில் வந்து திருத்தணியில் உதித்தருளும் என் வாயில் எத்தனை தடவை ஒலிக்குதோ அத்தனை தடவை சொல்வேன். அதை முடிச்சுட்டு இந்த பூஜையெல்லாம் முடித்து கொஞ்சம் டயர்டாக வந்துடுவேன். அதனால் நான் வந்து கந்த சஷ்டி படிக்கலை. நேற்று ஆறு நாள் பூஜையில் ஆறு வாட்டி கந்த சஷ்டி படித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எனக்கு தெரியும். அதனால் நேற்று ஆறு வாட்டி கந்த சஷ்டி கவசத்தை படித்தேன். என் பொண்ணு டெய்லி ஒரு வாட்டி கந்த சஷ்டி கவசத்தை ஆறு நாளைக்கு படித்தான். நான் வந்து நேற்று மட்டும் ஆறு வாட்டி படித்தேன். அந்த ஆறு வாட்டி நான் எப்படி படித்தேன்னா முப்பது நிமிஷத்தில் ஆறு தடவை கந்த சஷ்டி முடிச்சிட்டேன். அப்போ எவ்வளோ வேகமாக படிச்சிருப்பேன்னு பாருங்கள். நான் படித்தது அந்த முருகருக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து முப்பது நிமிஷமும் நின்றுக்கிட்டே ஆறு வாட்டி படிக்கிறேன்னு என்னுடைய வேண்டுதலை வச்சேன். அதை நான் முப்பது நிமிஷத்தில் ஆறு வாட்டி கந்த சஷ்டி முடிச்சிட்டேன்.
துன்பம் போல் நெஞ்சில் படிப்போர்க்கு செல்வம் பழித்து கடி தோங்கும் நிஷ்டம் கை கூட நிமலர் கந்த சஷ்டி கவசத்தனை அமர இடத்தில் அமரம் புரிந்த உமரதி நெஞ்சே குடி. சஷ்டி நோக்க சரவண பவனா சிஸ்டர் குடன் செங்கதிர் வேலன் பாடமிரண்டில் பன்மனிஷ்டங்க கீதம் பாட கிண்கிணியாட மயில் நன்றி மயில்வாகனா கைவேலாளன் காக்க வேண்டும் என்று வரவரவேலா இருந்தன் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா இந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் நினைவன் வருக ஆறுமுகம் படித்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிறுகிரி வேலன் சீக்கிரம் வருக சரவண பவனா சத்தியில் வருக ரவண பாச ர ர ர ரிவண பாச ரி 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 விபவன சரவண வீரோ நம நம நிபவ சரவண என்ன வசரவன வருக வருக அசரம் குடி ஒரு தையா வருக என்னை ஆளும் இளைவன் கையில் பன்னிரெண்டாயிரம் பசங்க பரந்த விழிகள் பன்னிரண்டு லங்க வினந்தன காக்க வேண்டாம் வருக அருங்கு ஐயும் கிளியும் அடியுடன் ஜெவும் உயிரில் செவ்வும் உயிருங்கிளையும் கிளியும் ஜெவும் கிளறலையும் நிலை பெற்றேன் முன் நித்தம் உடையன் சிறுமோ சண்முகந்தியும் தனிருளையும் குந்தலை அம்ச குதந்தினம் வருக ஆறுமுகமானிய முடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னீர் கண்ணும் பவளச்சவன் நன்ன நென்றியும் நம்மன் சுற்றியும் நீரா செவியில் அங்குநலமும் அரித்திப்பே தலகி மலபு பற்பூஷணமும் படக்கம் தந்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்பது நூலும் முத்தனி மார்பும் செப்பல கொடிய திருவேருண்டியும் துவந்த மறிகள் சுடரப்பட்டு நவரத்னம் படித்த நச்சிராவும் இரு துறை இளங்கோ நிம்முழிந்தாலும் திருவதியரின் சிலம்புலம் முழங்க சககன சகன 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 முகம் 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 நக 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 திகுணா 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 ரா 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 ரீ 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 ரி to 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 தாகுதிக்கு டங்கு டிங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எந்தனை ஆளும் ஏக செல்லும் மைந்தன் வேண்டும் வரமகள் நுரோலும் லாலா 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 விசம் லீலா லீலா வினோ லீலா வினோத் என்று உன் திருவடியை உறுதி என்றும் என் தலை வைத்து இணையடி காக்க என்னொரு குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றிய புனிதவேல் காக்க கதிர்வேல் ரெண்டும் கண்ணினை காக்க திசை விரைந்து வேலவர் காக்க நசுகள் ரெண்டும் நல்வேல் காக்க பேசி வயதென்னு பெருவேல் காக்க முப்பா திருப்பால் முனைவேல் காக்க செப்பிய நாவி செவ்வேல் காக்க கண்ணியம ரெண்டும் கதிர்வேல் காக்க இந்நிலங்கள்ட்ட இனிவேல் காக்க மார்ப ரத்ன வடிவேல் காக்க சிறிய மூலைமால் திருவேல் காக்க வடிவேல் இருந்தால் வல்லபுர காக்க பிரிகள் ரெண்டும் பெருவேல் காக்க அழகுணம் முருகை அருள்வேல் காக்க பல்பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்ற விலகவேல் காக்க சுற்று அருகல் செவ்வேல் காக்க நாங்க கயிற்ற நல்வேல் காக்க ஆண் பெண் குடிகளை அயல்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டகுடத்தை வருவேல் காக்க பனை தொடர்ந்தும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடின் அருள்வேல் காக்க கைகள் ரெண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முருகன் காக்க பின்கை இரண்டும் பின்னவேல் காக்க நாவி சற்று நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடிய முனைவேல் காக்க எப்பொழுதும் என்ன காக்க அடியன் வசனம் அசைவில நேரம் கடுகு வந்து கனவேல் காக்க வருபகல் தண்ணீர் வாஞ்சிரவேல் காக்க அறிவின் தண்ணீர் அணிவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் ஏற்றுவேல் காக்க தாமதம் நீங்கி சற்றுவேல் காக்க காக்கா காக்கா கனவேல் காக்க நோக்க நோக்க நொடி நோக்க தாக்க தாக்க தர தாக்க பக்க பக்க பாவம் பொடி பர பிள்ளை சொன்ன பெரும்பை வல்லபுடம் வதாச்சகள் பேய்கள் அல்லர் படுத்தும் மரங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கட முனியும் கொள்வாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்கள் இரண்டும் பிரம்மராச்சரன் அடியன் கந்தால் அலறி கலங்கிட ரீ கத்தேரி துன்பச்சேனை எழில் பரானரும் கடவு செய்கொள்ளும் அலையதனி இத்தாங்காரம் மிக பேய்களும் தத்திய கார்களும் சந்தாளர்களும் என் பெயர் சொல்லவும் இதுவிதந்தோட ஆணை அடியினி பாவையிலும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்போம் நகமும் மயிரும் நீன் முடி மண்டையும் பாவர்கள் உடனே பல லட்சத்தோட மனையில் புடைத்த வஞ்சனத்தினை ஓட்டிய பாவம் ஒத்தி செல்போம் காசும் பணம் காவுதஞ்சரும் ஒரு மஞ்சனும் ஒரு ஒளி போக்கும் அடியனை கந்தால் அலறி குலுங்கிட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்து தன்னை கந்தார் கலங்கிட அஞ்சு நடந்து அந்த பொருந்திய வாய்வி தளறிய மடிக்கத்தோட படியில் முட்டா பாச கயிற்றா கட்டுடாங்க கடழகத்து கட்டு உருத்து கை கால் முறிய கட்டு கட்டு கடழகத்து முட்டு முட்டு முழுகில் பின்கிய சக்கு சக்கு செல் செல் சொக்கு சொக்கு சுருப்பாக சொக்கு குத்து குத்து குரோடி வெள்ளம் பற்று பற்று பாகம் தள்ள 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 தள்ளடுவாக விடு விடு வேலை வெந்தும் ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் அணியும் கண்டு தந்தோர தேலம் பாம்பும் செய்யான் புறம் கடிவித விஷயங்கள் கருத்து இறங்க ஏறிய விஷயங்கள் எழுதி நிறங்க ஒரு புச்சுருக்கும் ஒரு தலை நோயும் வாடச்சைற்றும் வெளிப்பு பித்தா சூளையஞ்சாய் சக்குச்சங்க குடைச்சல் செந்தி குடல்வி பிறவி பக்க பிளவை படத்தலை வாழை கடுவான் படுவான் கையால் செந்தி பற்கு தரணி பருவரை ஆப்பும் எல்லா பிணியும் என்றென்ன கண்டால் நில்லாதோடன் எனக்கருவா ஈரையில் உலகமும் எனக்குருவாக ஆணும் பெண்ணும் அனைவருக்கு மண்ணுள் அரசர் மகிழ்ந்திருவாகும் உன்னை துடித்த உன் திருநாமம் சரவண பவனே சையல் பவனே திரிபுர பவனே திகழொலி பவனே பரிபுர பவனே பவலி பவனே அருத்திரு மருகா மரப்படிய காத்திரவர்கள் கஞ்சி எழுத்தா கண்டா கோகனே கதிர்வேல்னே கார்த்திகை மைந்தா கடும்பா கடுமனை இடும்பனை அழுத்த இடுவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் போரோ கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பழிவார் பாதகுமார் ஆவின் குடிவாள் அழகிய வேளா செந்தில் மாமலை இரும் செங்கல் வராய் சமர புரிவாள் சண்முக தரசை காரக்குல கணமகன் நன்றாய் என்னை இருக்க யானெனை பாடு என்னை திறந்திருக்கும் மைந்தனை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவின் புடிய நேசமுடனே நெற்றிலனே பாசவினைகள் பற்ற நீங்கே உண்பதும் பெறவே உணர்லாக அன்புதன் ரச்ச அன்னமும் ஜனமாக மொத்த மொத்தமாக வேலாயினே சிற்றி பெற்றடியன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மறைக்குடு வாழ்க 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 மறைக்குடு மகளுடன் வாழ்க வாழ்க வர்ணதோஷம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிள்ளைகள் எத்தனை அடியன் எத்தனை செய்யணும் பெற்றவள் நீரும் பெற்றதும் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவள் அம்மை பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்த மைந்தன் என் மீது மனமும் தஞ்சமிடடிய தத்திரசை கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயும் பக்கந்தே காலையில் மாலை கருத்திருநாள் ஆசிரத்துடன் அங்கு தொடங்கி நேசமுடன் நினைவதுவாகிய கந்த சஷ்டி கவசம் இதன் சிந்தை கலங்க தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓடிய ஜெபித்து கொண்டு அள்ளி அசுரக்குள்ள அடங்கலும் வசமாய் தசமன நண்பர் செல்வர் வருவார். மற்றவர்கள் எல்லாம் என்று வணங்குவார்.
அதான் சார், அதான் நீங்கள் ஒன்
நவுக்கள் மகிழ்ந்த நன்மை அளித்திடும் நவமனையினும் நல்லல் பெறுவார். எந்த நாளும் இரட்டாய் வாழ்வார். கந்தர்கை வேலம் கவசத்தனியா வலிய காண மெய்யா விளங்கு விளியர் காண வெள்ளம் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும்.
இப்போ வந்து ரெண்டு
நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரன் சங்காரத்திரி அருந்தன துலன் வீரலட்சுமிக்கு விருந்தனவாக சூரபன்மாய் துணுகிற இன்ப தோல்வாக்க உகந்தல் தவிர்த்த குருபான் பழனி குன்றில் சின்ன குழந்தை சேர்வடி போற்றி என்று என்று துளம் எவியோடி உணவு வேலவா போற்றி தேவரசனாபதி இவர்கள் கூடமகிழ் மகிம கோவிய போற்றி திருமை திவ்ய தேகா போற்றி இரும்பாயிர் நேன்பா போற்றி கரும்பா போற்றி கந்தா போற்றி வெச்சு புனை வேலா போற்றி ஊக்கிய கனக சபுக்கரசு மை நனு விருவா மலர் சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முக சரணம் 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 சண்முகா சரணம்.
த்ரீ ஒன் எவ்வளோ நாள் சார்? ஃபிஃப்டீன் இயர்ஸ் என்னால் தாங்க முடியலைங்க.
இதுக்கப்புறம் வந்து ஆறிரு நடந்தோள் வாழ்க அதையும் சேர்த்து சொல்லும்போது எனக்கு அஞ்சு நிமிஷம் எடுத்தது. நேற்று வந்து உலக அதிசயம் அஞ்சு நாள் பூஜையை பார்த்தா என் கணவரும் ஒரு பொழுது இருந்தார்.